Bus bus mini bus. ஆ, பெண்கள் மட்டும் போயிட்டு இருக்காங்களே, இப்ப ஆண்கள் குடும்பத்தோட போலாம். திமுக பிரிச்சு விட்டுச்சு. என் தலைவர் எடப்பாடியார் சேர்த்து விட்டாரு. புருஷன் முன்னாடி சேர்த்து போ. எடப்பாடியாருக்கு தெரியும் ஏழை மக்களுடைய மனசு எப்படி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பெண்களுக்கு திமுக அரசு கொடுத்திருக்கின்ற இந்த ஓட்ட பஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வராது. நல்ல bus, bus bus mini bus. ஆ, பெண்கள் மட்டும் போயிட்டு இருக்காங்களே, இப்ப ஆண்கள் குடும்பத்தோட போகலாம். ஆணும் போகலாம், பெண்ணும் போகலாம். ஏன்டா பிரிச்சு விட்ட? ஒன்னா இருந்த குடும்பத்தை நீ பிரிச்சு விட்ட. திமுக பிரிச்சு விட்டுச்சு. என் தலைவர் எடப்பாடியார் சேர்த்து விட்டாரு. புருஷன் முன்னாடி சேர்த்து போ. திருத்தங்கல் இருக்கியா? பள்ளியாடு தட்டுல பணமாக்க போறியா? உன் மனைவியை கூட்டிட்டு போ, இல்ல உன் காதலியை கூட்டிட்டு போ, ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓசியில போங்க. டிக்கெட்டை மட்டும் எடுத்துக்கீங்க. செஞ்சது யாரா? அறிவிச்சது யாரு? கொடுக்க போறது யாரு? எங்க அண்ணன் எடப்பாடியார். ஏ, அவருக்கு தெரியுமப்பா, எடப்பாடியாருக்கு தெரியும் ஏழை மக்களுடைய மனசு எப்படி, இல்லாத மக்களுடைய மனசு எப்படி, அவர்களுக்கு எதை செய்தால் பிடிக்கும், எதை செய்தால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், எதை செய்தால் அவர்களுடைய துன்பம் போகும், எதை செய்தால் அவருடைய கஷ்டம் தீரும் என்று எடப்பாடியாருக்கு தெரிந்த காரணத்தினால்தான் இதை செய்தார். பெண்களுக்கு மட்டும் அதை நிப்பாட்டல. பெண்களுக்கு திமுக அரசு கொடுத்திருக்கின்ற அந்த ஓட்ட பஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வராது. நல்ல பஸ். புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் நிம்மதியா உட்காந்து கார்ல போகலாம், சிலுத்தூருக்கு போகலாம், அங்க இருக்கிற மார்க்கெட்டில் சரக்கு வாங்கிட்டு நேரா திருத்தங்களுக்கு வரலாம், சிவகாசிக்கு வரலாம், சிலுத்தூர்காரன் நேரா இங்க சிவகாசிக்கு வரலாம், இங்க பட்டாசு வாங்கலாம், நேரா சிலுத்தூருக்கு போகலாம். ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக ஏற்படுத்த ஒரு சட்டம் அது எம்ஜிஆர் போட்ட திட்டம், அது எடப்பாடியார் நிறைவேற்ற போடுகின்ற திட்டம். இது நடக்கும், செய்வார். சொல்லாததையெல்லாம் செய்த தலைவன் எடப்பாடியார். இன்னைக்கு அஞ்சு அறிவிச்சிருக்காரு. அஞ்சு அறிவிச்ச உடனேயும் முதலமைச்சர் ஸ்டாலினும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காரு. யாரா இந்த ஐடியாவெல்லாம் கொடுக்குறாரு? நாங்க யாருமே கொடுக்கல. எல்லாமே எடப்பாடியாருடைய அவருடைய மைண்ட்ல வந்த ஐடியா தான், அவருடைய அவருடைய சிந்தனையை உதித்த திட்டங்கள் தான். நாங்க சொல்லியா ஏழு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் திட்டத்தை கொண்டு வந்தாரு. கிராமப்புறத்தில் படிக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு மெடிக்கல் கல்லூரியில் இடம் கொடுத்தாங்களே, அவர்களுக்கு அத்தனை பேரும் அரசாங்கமே செலவுல படிக்க வச்சு டாக்டர் ஆயிருக்காங்க. இன்னைக்கு மூவாயிரம் டாக்டர். அதுக்கு அரசாங்கம் வெளியிட்டது யாரு? எடப்பாடியார். அதுக்கு யாரு சொன்னாங்களா?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.